Welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு அழகான ரங்கோலியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நம்ம பிரியா வரைஞ்சது தான். எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம நித்திய டீச்சரில் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையிலே நம்ம வீட்டில் விளைஞ்ச புதினா, அது இல்லை இல்லை பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பறிச்சுட்டு இருக்கா. கீரை நல்லா சூப்பராக அழகாக வளர்ந்துடுச்சு. இதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் டாஸ்க் அவளுக்கு. ரொம்ப அழகாக கட் பண்ணுறா பாருங்கள். பொறுப்புகளை நம்ம கொடுத்துட்டா அவங்க அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக செய்வாங்க. நம்ம எந்த விதமான டார்ச்சரும் பண்ண தேவையில்லை. சூப்பராக பறிச்சிட்டியா?
ஆ.
சரி, ஓகே. அதையும் பறிச்சிடுறா.
இது வேணாம்.
அதையும் பறி, நிறையா கூட்டு செய்யலாம்.
அப்படியா?
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் க கலந்து அந்த குழந்தைங்க கூட பேசும்போது அவங்க நல்லா இன்னும் சூப்பராக பேச ஆரம்பிப்பாங்க. செயல்களும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக அதை பிடிச்சி எப்படி கட் பண்ணுறா பாருங்கள். அதுதான் அவளுக்குள்ள டாஸ்க் இன்றைக்கி. எப்படியாவது அதை பறிச்சிடணும் அப்படின்னு சொன்னதுனால அழகாக பறிக்கிறா பாருங்கள். சின்ன சின்ன வேலைகளாக நமக்கு தெரியும், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ பெரிய விஷயமாக தான் அது தெரியுது எனக்கு. ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் உட்கார்ந்துட்டு இருக்கிற போது இந்த மாதிரி ஒன்றும் இல்லைடா பறி, சின்ன சின்ன வேலைகளை பொறுப்புகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து மைண்டை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம நிதிஷ் ஃபேமிலியில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எப்படி நிதிஷ்டிக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் பறிச்சிடுறா.
எங்க வரல
இந்த மாதிரி தான் சின்ன இல்லைடா இன்னும் பறிச்சிடு, அப்புறம் வீணாக போயிடும்.
வரல.
எல்லாத்தையும் பறி, அழகாக கட் பண்ணி பார்ப்போம். ம் அப்படிதான் தினமுமே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வந்து மார்னிங் ஈவினிங் ரெண்டு டைம் வந்து அவங்கள வந்து படிக்க எழுத வைக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். தெரியுங்கிறத விட நம்ம சொல்லிக் கொடுக்கணும் ஆரம்பத்தில். இப்போ சின்ன வயசுலேருந்தே அதை கற்றுக்கிட்டதுனால தான் அவளால் அதை இன்றைக்கி எழுத முடியுது எல்லாமே. அது எடுத்த உடனே எந்த காரியமும் சிறப்பாக வந்துட போ வந்துடாது. நம்ம கொடுக்குற ட்ரைனிங் தான். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அதை கட் பண்ணி எடுத்துட்டா. நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை வேணும் கொஞ்சம். அவங்க தப்பு பண்ணாலும் சரி, ரைட்டாக பண்ணாலும் சரி, அதை ஏற்றுக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் பொறுமை இருந்தால் போதும். அவங்கள நல்லா சூப்பராக கைட் பண்ணி கொண்டு வரலாம். அவங்கள ஸ்பெஷல் சைல்டுன்னு ஒதுக்கவே வேண்டாம். அழகாக அவங்க வந்து எல்லாத்தையுமே கற்றுப்பாங்க. அந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்குது.
ஆ.
சூப்பர். செல்லக்குட்டி அழகாக பறிச்சிட்டான் இல்லை.
என்ன சொல்ல?
அது கீழே பேப்பர் எல்லா செடியும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ம் சரி, நம்ம வீட்டில் சூப்பராக சீத்தாப்பழம்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் இதெல்லாம் உள்ள எடுத்துன்னு வைமா. இங்கே தோட்டத்துலேயும் கொஞ்சம் கீரை இருக்குது, சரி அதையும் பறிச்சிடலாம் அப்படின்னு.
இந்த பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன்னா க்ரோ பேக்கில் இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. சரி, அதோட சேர்த்து இதையும் செஞ்சுட்டா வேலை முடிஞ்சுது. அப்புறம் இது தனியாக வந்து செய்ய முடியாதா? கட் பண்ணுடா. நல்லா துளுத்து அழகாக வந்துருக்கு பாருங்க, எவ்வளோ பசுமையாக. நம்ம கார்டனில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ இதில் வந்து கீரை விதை போட்டிருக்கேன், அது செடி போட்டிருக்கேன், பட்டர் பீன்ஸு. ம் அழகாக கட் பண்ணு, தங்கம் சூப்பராக கட் பண்ணுது. உட்காந்துக்கோ. ம் கட் பண்ணு, பிடிச்சி கட் பண்ணு. இந்த நாலேஜ் தான் நம்ம அவங்களுக்கு தரணும். எப்படி பண்ணால் அது வந்து சரி பண்ண முடியும்னு அவங்க வந்து யோசித்து அழகாக எடுத்து செய்யணும். சின்ன விஷயங்கள் தான், அது வந்து பெரிய விஷயமா நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். ம் எவ்வளோ கவனமாக சிந்திச்சு செயல் பண்ணணும். இதெல்லாம் கையை காலை வெட்டிக்கக்கூடாது, நம்ம கத்தின்டே இருக்கக்கூடாது. இது அதுவும் அழகாக இருக்கு பாருல, பறிச்சு. ம் சமத்து. அவங்கள பாராட்டு, சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பாராட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களால அந்த அழகாக பூத்துருக்கு பாருங்க. நந்தியாவட்டை ஃபுல்லாக மரம் பூரா பூத்து கீழெல்லாம் உழுந்து கிடக்கு, ஃபுல்லாகவே பூத்துருச்சு. பறிச்சிட்டியாம்மா? எல்லாத்தையும் பறிச்சிட்டிங்க? இன்னும் கொஞ்சம் இருக்கு பாரு, பறிங்க. அதெல்லாம் பறிச்சிரு, கையை வச்சு அழகாக பறிங்க வைப்போம். பார்த்தீங்களா முடக்கத்தான் கீரை எப்படி வந்தாச்சு? அப்படி ஜம்முன்னு கொய்யா மரத்தில் ஏற போகுது. அவ்வளோ நல்லது, மெடிசன் வேல்யூ உள்ளது இது. இதில் விதைகள்லாம் வந்தாச்சு. இனி அடுத்தடுத்து ஏதாவது பாட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காது எனக்கு. அதேமாரி அது பேர் என்ன, பிரண்டை, அதுவும் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. பறிச்சிடுறா. ம் அவ்வளோதான், கொஞ்சம் தான் பறிச்சுட்டு வந்துட்டு போயிடலாம். இந்த பருப்பு கீரை பறிக்காமலே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இதை மறுபடியும் கட் பண்ணி விட்டுட்டு வச்சுட்டா முடி பருப்பு கீரையும் வந்துடும். பார்த்தீங்களா நம்மளுடைய கார்டன் ரெடி ஆயிடுச்சா ஆடிப்பட்டத்துக்கு. இப்போ இந்த இது தான் போட்டு வச்சுருக்கோம், ஒரு வெண்டைக்காவும் இந்த அது பேர் என்ன கொத்தரங்காயும் போட்டு வச்சுருக்கு. பறிச்சாச்சா? ஓகே. என்னது இது? ஆ கீரை, வெரி குட். சரி வா போகலாம். இனி கிளம்ப வேண்டியதான் ஸ்கூலுக்கு, என்ன? சரி வா. சூப்பராக காற்று அடிக்குது பாருங்கள், காலையிலே நெல்லி மரத்துலேருந்து காற்று. ம் சரி வாடா போகலாம்.
இப்போ தான் அமாவாசைக்கு சுண்டைக்காய் பறித்தேன். பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபுல்லாக காய்ச்சிடுச்சு. இனி இதை பறிக்கணும். இந்த மாதுளம்பழம் பறிக்காமலே இதாகிடுது. இப்போ மறுபடியும் பூ வச்சிருக்கு மாதுளம். இப்போ எப்படி நித்யா சூப்பராக ஒரு ஃபோட்டோ எடுப்போம். கீரை மேலே வச்சுக்கோ, கீரை எப்படி வச்சுக்கோ, ஆ அப்படியே வச்சுக்கோ, இப்படி கையில் வச்சுக்கோ. ஆ ஆ குயில் கத்துது இல்லை, சூப்பராக இருக்கு.
ஆமா.
சரி வா, இனி நித்யாவை ஸ்கூலுக்கு கிளப்பணும், பார்க்கலாம் வாங்க. காலையில் பசங்களுக்கு வந்து சாப்பிட வந்து சப்பாத்தி, இதில் கொஞ்சம் அந்த கொத்தமல்லியை போட்டிருந்தேன். அப்படி போட்டு மாவு பிசைஞ்சு இதில் பாருங்கள் சூப்பராக இருக்குது, மசாலா மாதிரி இருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அது பேர் என்ன, காளான் கிரேவி மிளகு போட்டு வேணும்னு கேட்டிருந்தான் பையன். அவன் வேறு அடுத்த மாதம் ஊருக்கு போகிறானா, சரி அவனுக்கு பிடிச்சது செய்வோம் அப்படின்ட்டு அது. அப்புறம் எப்பயும் போல் உருளைக்கிழங்கு ஃப்ரை அது கொடுத்தாச்சு. மீதி வந்து பாக்ஸில் எடுத்து வச்சிட்டேன், அது தேவைப்படும். காலையில் வந்து புதினா சாதம், புதினா பாஸ்மதி ரைஸ் போட்டு புதினா சாதம் லஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இதை அவளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு இப்போ குளிச்சுட்டு வந்துட்டா. இனி அவளை வந்து தலையை வாரி ரெடி பண்ண சொல்லிவிட்டு கிளப்ப வேண்டியதுதான். இப்படி தான் வந்து காலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இன்றைக்கி தோட்டத்தை வெள்ளம் கொஞ்சம் பார்த்தோம் நானும் நித்யாவும். சப்பாத்தி கொடுத்துட்டு அவளை ரெடி பண்ணும்போது எப்படின்னு பார்க்கலாம். சப்பாத்திலாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து இனி என்னம்மா சாப்பிட்டேன்?
சப்பாத்தி.
ம் அப்புறம் பன்னீர், பன்னீர் இல்லை காளான்.
அமித். வாரா.
தண்ணி குடிச்சிங்களா?
ஆ.
இப்போது காலையிலே வந்து நல்லா கஞ்சி வச்சு அது கொஞ்சமாக ஷாம்பு போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக அழகாக சில்கியாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தான். நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி. நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, சாதம் வடிக்கிற கஞ்சியில் வந்து உப்பு போட்டு சாதம் வடிச்சிருந்தா அதை யூஸ் பண்ணலாமான்னு. அப்படி பண்ணக்கூடாது, ஏன்னா ஹேர் ஃபால் ஆகும். சாதத்தை வந்து ப்ளைனாக வடிக்கணும், அந்த கஞ்சி உப்பு போடாமல் வடிக்கணும். வடித்து எடுத்து அதை வந்து நம்ம தலைக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணலாம். சீயக்காய் யூஸ் பண்ணுறவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வந்து இவ்வளோ சின்ன குழந்தையா கண்ணில் வெளில பட்டுடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சூப்பராக ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டேன். தலை வந்து ஈரமாக இருக்குது. இப்போ வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு தலை குளிச்சு அனுப்புறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச சனிக்கிழமையும் ஸ்கூல் வைக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்ன பண்ண முடியும்? அன்றைக்கி வந்து எண்ணெய் தேய்ச்சிலாம் குளிக்கக்கூடாது பொம்பளை பிள்ளைங்க. அது ஏன் என்னெல்லாம் கேட்காதீங்க, அது சாஸ்திரத்தில் அப்படி தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு தலை குளிச்சா அழகு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி அது என்ன ரீசன்லாம் தெரியாது. வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் நம்ம குளிக்கணும் எண்ணெய் தேய்ச்சி. அதனால் சரி நான் வரல, அப்பா தான் வருவார்.
அம்மா
நான் போய் ஸ்கூட்டியில் விட்டு வரணும், அவ்வளோ தூரம் போகணும். யா அப்பா நம்மளாலாம் முடியாது. சரியா, அப்பா வரட்டும். இப்படி லேசாக அப்படியே பின்னி விட்ருக்கேன் பாருங்கள். அப்படியே லேசாக அப்படியே தளர பின்னி விட்ருக்கேன். அதோட போயிட்டு சாயங்காலம் தான் வருவாள். வந்து நம்ம அழகாக தலையை நல்லா சிக்கு எடுத்து வாரி சூப்பராக பண்ணிக்கலாம். சரியா?
ஆமா.
சரி, அதான் பண்ணு. ரெடி இல்லை?
அதாரி.
திரும்ப தலையை காட்டு. இன்னைக்கு பாருங்க, சூப்பராக நம்ம வீட்டில் பூத்த பூ அப்படி பளிச்சுன்னு அழகாக திரும்ப ம் இவ்வளோ பூ நம்ம வீட்டில் பூத்தது தான். சூப்பராக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நித்திஸ்ரீ ஃபஸ்ட் தான் பூவே வைக்க மாட்டா, இப்போ தான் சூப்பராக பூ வச்சுக்கிறாள். அழகாக இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு? சரி, ஓகே. ஜம்முன்னு கிளம்பியாச்சுல.
ஆமா.
சரி வா, போலாமா?
ஆ.
பாய், thank you for வாட்சிங்.
பாய். பாசி.
சமத்து. சரி, ஹாப்பியாக இருக்கா?
பாபியா இருக்கு.
அம்மாவுக்கும் ஹாப்பி, எல்லாருக்கும் ஹாப்பி. ஹாப்பி. நீ நிறைய பேசணுமா, சரியா?
ஆ.
நிறைய பேசு என்ன?
ஆ.
ஹாய் அனு ஆண்டி சொல்லு.
ஹாய் அண்ணா.
ஹாய் அனு ஆண்டி.
ஹாய். ஹாய்.
அனுசியா சுரு சுரேஷ்குமார் அவங்க வந்து ரொம்ப நித்திஸ்ரீக்காக ப்ரே பண்ணிப்பாங்க, நிறைய விஷ் பண்ணுவாங்க. அவங்க வந்து எப்படியாவது ஒரு தடவை சொல்ல சொல்லுங்கள், பிரியாவை சொல்ல சொன்னாங்க, அவளுக்கு டைமே கிடையாது, அதனால் நித்திஸ்ரீ சொல்லிட்டா. ஹாய் அனு ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஆண்டி. நீங்களா?
அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய பேர் பர்த்டே கொண்டாடுறீங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you for வாட்சிங்.
பாபாசி.